இப்பெல்லாம் social media meen amilam meen amilam அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, என்னடா அது meen amilam? அதை பத்தி நான் சொல்றேன். இதுதாங்க meen amilam. meen amilam அப்படின்னா இயற்கை யூரியா அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ கெமிக்கல்ல யூரியா யூஸ் பண்றாங்க இல்லையா, அதுக்கு மாற்றா ஆர்கானிக்ல யூஸ் பண்றத இந்த meen amilam. இதை நம்ம யூஸ் பண்றதுனால பயிர்ல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா தலைச்சத்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது பயிருக்கு. இது பாத்தீங்கன்னா பயிர்ல பச்சையத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்து நல்லா துளிர் எடுக்கிறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாம டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பூச்சி விரட்டியாவுமே செயல்படுதுங்க. இப்ப நம்ம நிறைய பேத்தோட பயிர்ல எலி, மயில், அணில் இதனால ப்ராப்ளம் இருக்கும். இந்த fish amino நீங்க யூஸ் பண்றதுனால அதோட ப்ராப்ளத்தையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இயற்கை உரங்களுடைய இதயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதோட பலன் அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகி இருக்குங்க.
சண்முகவடிவேல், எடுத்தவேணத்து கிராமம். வாழைக்கு இயற்கை விவசாயம் கனிஷ்காவிலேருந்து வாங்கி இது இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா இருக்கு பாருங்க. நம்ம கனிஷ்கா ஆர்கானிக் வாங்க. இயற்கை உரம் நம்மளார் முறைப்படி முப்பது வகையான இயற்கை உரம் ரெடி பண்ணுறாங்க. வாங்கி ரெட்டிப்பு லாபம் அடைங்க.
இயற்கை விவசாயத்துல ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். எங்களுக்கு எல்லாமே விவசாயம் தான். எங்க விவசாயத்துக்கு உறுதுணையா இருக்கிறது தரமான கனிஷ்கா ஆர்கானிக்கோட இயற்கை உரங்கள் மட்டும்தான்.
கனிஷ்கா ஆர்கானிக்ஸ் வந்த பிற்பாடு நான் போய் அவங்கள்ட்டே வாங்கிட்டு வந்துடுறேன். எனக்கு வேலை எவ்வளோ மிச்சமாயிடுது, விலையும் கம்மியாக இருக்குது.
முடியாது. கனிஷ்கா நிறுவனம் தான். அதுல இருந்து நான் நிறைய பாடம் கத்துக்கிட்டு இப்ப நம்மள சார்ந்து வரவங்களுக்கு பூராமே நிறைய என்ன இப்படி சார் நீங்க ஏன் உங்க தோப்பு மட்டும் இப்படி பச்சையா இருக்குது, எங்க தோப்பெல்லாம் மஞ்சளா இருக்குது, என்னங்க சார் நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கேட்பாங்க.
இயற்கை உரம் தாங்க போடுறோம், கெமிக்கல் உரம் போடுறது கிடையாது. பாருங்கள், நீங்களே பாருங்கள், காய் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
இந்த ஃபிஷ் அமினோல இவ்ளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால வெளி மாநிலங்கள் மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருந்து கூட நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வருது. சோ அந்த டிரான்ஸ்போர்டேஷன் ஃபெசிலிட்டிக்காக இந்த ஃபிஷ் அமினோவை நம்ம பவுடர் ஃபார்மேட்லயும் புதுசா லான்ச் பண்ணிருக்கோம். நம்ம வெளி நாட்டுக்குமே டிரான்ஸ்போர்டேஷன் பண்றதை இன்னும் எளிமைப்படுத்துறதுக்காக தான் இந்த ஃபார்மேட் நம்ம ரெடி பண்ணிருக்கோம். இந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஃபிஷ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்றேன்.